கொண்டக்கடலை சாதம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட்டானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூடயே நீளமாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது இஞ்சி பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் அஞ்சாறு பல் சின்னதாக வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதோட நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்காண்டி வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். இதோடையே நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், தோல் சீவிட்டு. இதோடையே மூணு கத்திரிக்காய், சின்ன சைஸ் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போ இதோடையே நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவு கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை வந்து கருப்பு கொண்டக்கடலையிலையும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடயே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவு சாதத்தை சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் போகும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்மளோட கொண்டக்கடலை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதோட ஆனியன் ரைத்தா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.